வணக்கம், welcome to Maanu's kitchen. Maanu's கிச்சனில் இன்றைக்கி ஒரு ரம்ஜான் நோன்பு கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து கறி போட்டு வைக்கிறத விட நார்மலாக வந்து வைக்கும்போதே கறியை மிஞ்சிற ஒரு நோன்பு கஞ்சி மாதிரி இருக்குது. அதாவது வெஜிடேரியன் கஞ்சி. ஸோ இது வந்து நம்ம யார் வேணால் செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ருசியாகவும் இருக்கும், நல்லா சத்து நிறைந்ததும் கூட. இன்றைக்கி இதுக்கு பார்த்திங்கன்னா இந்த கஞ்சிக்கு ஒரு உருளைக்கிழங்கு பஜ்ஜி வந்து நம்ம செஞ்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. இப்போ வித்தின் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் செய்யக்கூடிய கஞ்சி தான். இந்த கஞ்சிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு சீரக சம்பா அரிசி வந்து எடுத்திருக்கேன். ஒரு முக்கால் கப்பு, பாசிப்பருப்பு கால் கப்பு, கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கோம். இந்த கஞ்சி இந்த அரிசியில் தான் பண்ணணும் அப்படின்னு இல்லை, பாஸ்மதி ரைஸில் பண்ணலாம், புழுங்கல் ரைஸில் பண்ணலாம், பச்சரிசியில் பண்ணலாம், சீரக சம்பாலையும் பண்ணலாம். ஸோ இப்போது இது மூணுத்தையுமே நல்லா கழுவிட்டு, அதாவது அரிசி, பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கோம். அடுத்து என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் எடுத்துருக்கோம். சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது நல்ல டேஸ்ட் இருக்குது. சின்ன வெங்காயம் இல்லை வேண்டாம் அப்படின்றவங்க பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி இது எல்லாமே எடுத்தாச்சு. அடுத்து சேர்க்க வேண்டியது பார்த்திங்கன்னா ஏலக்காய், பட்டை, கிராம்பு, பிரிஞ்சியில் சேர்த்துருக்கோம். ஸோ இப்போது செய் செய்யறது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதாவது ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை போட்டு வெந்தயம், ஜீரகம், பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாத்தையுமே சேர்த்துட்டோம். ஸோ இது எல்லாமே நெய்யில் நல்லா வதக்கும்போது அது ஒரு நல்ல வாசனை கொடுக்கும் கஞ்சிக்கு. இப்போ ஒரு ஒரு பொருளாக சேர்த்துடலாம். வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்தாச்சு. அடுத்து பூண்டும் ஒரு துண்டு இஞ்சியும் சொல்லியிருக்கோம். இதை நல்லா நசுக்கிக்கலாம். இந்த நசுக்கியும் நீங்கள் போடலாம், மைய நசுக்கி போடலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் அரைச்சியுமே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஸோ இதையுமே நல்லா சேர்த்து அந்த நெய்யிலே வதக்கும்போது கஞ்சிக்கு ஒரு நல்ல வாசனை கொடுக்கும்னு முன்னாடியே சொன்னோம். அதே மாதிரியே நல்ல வாசனையாக இருக்கும். ஸோ ஒரு ஒரு நிமிடம் டூ இல்லைன்னா ஒரு ஹாஃப் மினிட் வந்து இதை நல்லா வதக்கிட்டு, ஸோ அடுப்பு நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வைக்கிறத பொறுத்து இருக்குது. ஸ்லோவிலே வச்சிங்கன்னா ஒரு ஒரு நிமிடம் வதக்கணும். அதுக்கப்புறம் தேவையான அளவு மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து, கஞ்சிக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடணும். ஸோ தக்காளியும் நம்ம இந்த நேரத்தில் சேர்த்துருக்கோம். அதையும் நல்லா வதக்கியாச்சு. ஸோ வதக்கின பிறகு இப்போ ஒரு ஆளாக்கு அளவுக்கு நான் பருப்பு அரிசி எடுத்திருக்கேன் அப்படின்னா ஒரு அஞ்சு ஆழாக்கு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறோம். சேர்த்து கொஞ்சமாக ஒரு கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்ச இந்த அரிசி பருப்பு மூணு ரெண்டு பருப்பு ஒரு அரிசி ரெண்டுத்தையும் சேர்த்து மூணுத்தையும் சேர்த்து நம்ம வந்து சேர்த்துருக்கோம்.
இப்போது விசில் போட்டு குக்கரை மூடி வச்சிட வேண்டியதான். இதுக்கு நடுவில் இப்போ கஞ்சிக்கு தேவையான பஜ்ஜி. இந்த பஜ்ஜி மாவு வந்து ரெடிமேட் பஜ்ஜி மாவு இல்லை, வீட்டில் பண்ணது தான். கடலை மாவு, அரிசி மாவு, கொஞ்சம் மிளகாய்த்தூள், ஒரு சிட்டிகை சோடா உப்பு சேர்த்துருக்கோம். தேவையான அளவு சால்ட்டு, மஞ்சத்தூளும் சேர்த்துருக்கோம் இந்த பஜ்ஜி மாவில். அது கூடவே கொஞ்சமாக டைஜஷனுக்கு ஓமமும் சேர்த்துருக்கோம். ஓமம் வேண்டாம்னா நீங்கள் ஜீரகம் கூட சேர்த்துக்கலாம். ஸோ அவ்வளோதான். கொஞ்சமாக வீட்டில் இருக்கக்கூடிய அந்த இட்லி மாவையும் சேர்த்துருக்கோம் இந்த பஜ்ஜி மாவோட. நல்லா எவ்வளோ புசு புசுன்னு வருது பாருங்கள். ஸோ இப்போது உருளைக்கிழங்கு தொட்டு அதில் போட்டாச்சு. ஸோ உருளைக்கிழங்கு பஜ்ஜி ரெடியாக இருக்குது. ஸோ எனி பஜ்ஜி நம்ம செஞ்சுக்கலாம். ஓ இப்போது விசில் அஞ்சு விசில் கொடுத்து நம்ம கஞ்சி இறக்கிட்டோம். பார்த்திங்கன்னா நல்லா கமகமன்னு ஒரு வாசத்தோட குழைய குழைய கஞ்சி வந்து ரெடியாக இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடியுமே நீங்கள் வந்து தேங்காய் பாலை எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இல்லை இல்லை ஃப்ரெஷ்ஷாக இப்போ அரைச்சியுமே நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து இந்த தேங்காய் பால் அரைச்சி வச்சுருக்கோம், ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அந்த தேங்காய் பாலையுமே இதில் சேர்த்துடலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் மூடி போட்டு அரைச்சி அந்த பாலையும் நம்ம இதில் சேர்த்தாச்சு. ஸோ இந்த தேங்காய் பால் கூட குறைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். ஹாஃப் மூடி தான் போடணும் இல்லை. இந்த ஒரு அழகு அரிசி பருப்புக்கு நீங்கள் வந்து ஒரு ஒரு த்ரீ பீசஸ் தேங்காய் அரைச்சி அந்த பாலை சேர்த்தா கூட கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ சூப்பரான நல்ல ஒரு ஹெல்த்தியான சத்துக்கள் நிறைந்த கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.